வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது பாக்கிய நகர் இந்தியா. 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ப்ராடக்ட் என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இவங்க ரெண்டு டைப் ஆஃப் ப்ராடக்ட் எடுக்கிறாங்க. ஒன்று காப்பர் ரிலேட்டட் ப்ராடக்ட், இன்னும் சோலார் ஃபின்ஸ். இப்போ காப்பர் ப்ராடக்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். Copper flats, paper insulated copper conductor, copper foils, copper nugget, copper wires and rods, அதுக்கப்புறம் சோலார் ஃபின்ஸ். இது எல்லாமே கொஞ்சம் டிமாண்டபிள் ப்ராடக்ட் தான் வச்சுக்குவோம். இப்போ இவங்களோட இதில் வந்து ரெவென்யூ மிக்ஸ் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். காப்பர்ல இருந்து ரெவென்யூ வந்து ரெவென்யூ மிக்ஸ்ல காப்பர்லேருந்து 99.5% ரெவென்யூ காப்பர் தான் கவர் பண்றாங்க. தென் 0.4% வந்து POWER ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து இவங்க கவர் பண்றாங்க. அதே மாதிரி தான் ப்ராஃபிட்ல இருந்து 91% வந்து காப்பர் ஆகும், POWER ல இருந்து அவங்களுக்கு 6.8% POWER ல இருந்து நமக்கு கிடைக்கிறதா பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய வேல்யூவேஷன் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. அதே சமயத்துல டிஜோரி சைட்ல வந்து 9 பேர் பாசிட்டிவாகவும் 6 பேர் நெகட்டிவாகவும் 2 பேர் நியூட்ரல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரெண்ட் லைன்ல வந்து எவ்வளோ பேர் பாசிட்டிவா ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். 54 ஓட்டு டோட்டல் ஓட்டு, அதுல 81% பை சொல்லியிருக்கிறாங்க, 11 பேர் செல் சொல்லியிருக்காங்க, ஹோல்டு 7% சொல்லியிருக்கிறாங்க. இவங்க டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனியா இருக்கிறாங்க. ஆனால் டிவிடெண்ட் லெஸ் தென் 1 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனுடைய பிஇ நியூட்ரல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி 0.5 தான் இருக்கு, வித் இன் the theoretical limit தான் இது. அதனால சால்வன்சி பொசிஷன் நல்லா மெயின்டைன் பண்றாங்கிறது புரிதல். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய 2024 பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 132% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆபரேஷன் 343% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பேலன்ஸ் ஷீட்ல நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது டோட்டல் அசட் 21% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து 31% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய 2024 ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல நெட் ப்ராஃபிட் 351% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா ரெவென்யூ 20% குறைஞ்சு போயிருக்கு.
இப்போ நமக்கு 2025ல 2024 காட்டிலும் பெர்ஃபார்மன்சஸ் கூட வருதா, எந்தெந்த பாயிண்ட் எல்லாம் கூட வருது, எங்கெங்கெல்லாம் வீக் ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களுடைய 3 குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அந்த வகையில இவங்களுடைய ரெவென்யூ டிடிஎம் வந்து 1586 இருக்கு. இது 2024 காட்டிலும் ஒரு 90 கோடி ரூபா கூடன்னு வச்சுக்கலாம். சப்சிக்வெண்டா இன்னும் ஒரு குவார்டருக்கான ரிசல்ட் இருக்கு. அது எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கூட எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இது சஸ்டெயின் ஆகும். அந்த ஒரு த்ரெட் இருக்கு. அது நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ல பார்ப்போம். அதே சமயத்துல இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 2024ல இவன் 45 கோடி ரூபாய் எடுத்து வச்சிருந்தவன் இந்த வருஷம், அதாவது இப்போ வரைக்கும் 3 குவார்டர்ல இதோட கிடைச்சிருக்கக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி டிடிஎம் வந்து 11 ரூபா தான் வந்திருக்கு. சாரி, 11 கோடி ரூபா தான். சாரி, நெட் ப்ராஃபிட்டோட டிடிஎம் 11 கோடி ரூபா தான் வந்திருக்கு. இது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம இது 12 ரவுண்ட் அப் பண்ணா கூட கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 33 கோடி ரூபா கம்மியாகுது. அப்படின்னா கண்டிப்பா இபிஎஸ் உடைய லெவல் அடி வாங்கும். இவன் 2024ல 14 இபிஎஸ் வச்சிருந்தவன் இப்ப இவன் இந்த 13, 11, 12ன்னு இப்ப இருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்க வந்து 3.5 அந்த ரேஞ்சுக்குள்ள இறங்கும். அப்படி இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க இது திருப்பி சப்போர்ட் அடிச்சுட்டு அடுத்த ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இருந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு மேல வந்தாங்கன்னா இது சப்சிக்வெண்டா மேல ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால குவார்டர்லி ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்ததுன்னா இப்போதைக்கு கன்சாலிடேட் ஆகி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவுத்தி விட்டுட்டாங்க, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃபில் ஆகல, இப்போ ப்ரீவியஸ் இயரை பீட் பண்ணல அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குங்கிறத இந்த நெட் ப்ராஃபிட் குறைஞ்சதுல இருந்தும் அதை ஒட்டி இபிஎஸ் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுல இருந்தும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவன் வந்து கரண்ட் இயர்ல என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல பார்ப்போம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால கம்பேரிசன்ங்கிறது December 2024 December 2023 year on year compare பண்ணும்போது net profit, quarterly net profit 44% increase ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ 18% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது கூடி இருக்கு. இப்ப Q to Q compare பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 0.3 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸும் பார்த்தோம்னா 0.1 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப இவன் டிசம்பர் மாசத்துக்கு கம்மியா எடுக்கிறது இவனுடைய பேட்டர்னானா அது வந்து நடந்திருக்கு. கம்மியா எடுக்கிறான் டிசம்பர் மாசத்துக்கு 2023ல கம்மியா எடுத்திருக்கிறான். ஆனா 22ல கம்மியா எடுக்கல. இப்ப 24 அண்ட் 23ல கம்மியா எடுத்திருக்கிறான். மார்ச் மாசம் டிசம்பரை காட்டிலும் கூட எடுக்கிறானா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மார்ச் மாசம் டிசம்பரை காட்டிலும் 2023 டிசம்பர் 2024 மார்ச்சை பார்க்கும்போது ஒரு 60 கோடி ரூபா கிட்டக்க அவன் கூட எடுத்திருக்கிறான். 60 கோடி இல்ல 70 கோடியே கூட, 70-75 கோடி கிட்டக்க கூட எடுத்திருக்கிறான். நான் ரவுண்ட் அப் பண்ணி சொல்றேன். அதே மாதிரி 2022 டிசம்பர்லையும் 2023 டிசம்பரையும் பார்க்கும்போது 2023 மார்ச்சையும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு கூட எடுத்திருக்கிறான். 200 கோடிக்கு மேலேயே வரும், நான் தோராயிரமா சொல்றேன். 200 கோடி ரூபாய்க்கு மேலே எடுத்திருக்கிறான்.
அதே மாதிரி 2021 டிசம்பரையும் 22 மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி ரூபா கூட எடுத்திருக்கிறான். அப்ப டிசம்பரை காட்டிலும் ஏதோ ஒரு லெவல் கொஞ்சம் கூட எடுக்கிறாங்கிறது நமக்கு புரிய வருது. இப்ப 21 22 ரிப்பீட்னா 150 கோடி ரூபா, இல்ல அதுல பாதி தான் அப்படின்னு சொன்னோம்னா கூட 75 கோடி ரூபா. எப்படி பார்த்தாலும் இந்த எக்ஸிட் ஆக போற 410 காட்டிலும் கூட வந்தா சரி. அப்பதான் வந்து நமக்கு டிடிஎம் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய டிடிஎம் நமக்கு மெயின்டைன் ஆகும். அதுக்கான வாய்ப்பு இந்த பேட்டர்ன்ல நமக்கு வந்து ஃபில் ஆகுதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனா நெட் ப்ராஃபிட் நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் பண்ண முடியுதானாக்க அப்படி பண்ண முடியல. ஏன்னா இபிஎஸ் பார்க்கும்போது இவன் வந்து இந்த செப்டம்பர் 2023ல இருந்து 4 குவார்டர் தொடர்ந்து ஃபிராக்ஷன்ல வந்துட்டான். இப்ப 2 குவார்டரா வந்து ஹோல் நம்பர்ல இருக்கிறான். இப்ப இது இதே மாதிரி வந்துச்சுனாக்கா பெர்ஃபார்மன்சஸ் பெட்டரா ஆகிட்டு இருக்கோ அப்படின்னு 4 குவார்டருக்கு முன்னாடி இருந்த நிலைமையில இருந்து இப்போ பெர்ஃபார்மன்சஸ் பெட்டரா ஆகிட்டு இருக்கோ அப்படின்னு நம்ம ஒரு ஃபீல் வருது. இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா நல்லதுதான். அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது போன, அதாவது ஜூன் மாச குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டபுள் டிஜிட்ல இருந்த டிடிஎம் பார்த்தோம்னா 4 குவார்டரா டபுள் டிஜிட்ல இருந்த டிடிஎம் அப்படியே ஒரு சிங்கிள் டிஜிட்டுக்கு வந்துட்டு எகைன் திருப்பி இப்ப இந்த 2 குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வருது. இதுவும் சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க மார்க்கெட்ல இப்ப இது கன்சாலிடேட் ஆயிட்டு ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் கொடுக்கல, ஒருவேளை மார்ஜினலா கொடுத்துருக்கலாம். எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.15% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க 2 குவார்டர் ப்ராஃபிட் புக் பண்றாங்க, அப்புறம் ஒரு குவார்டர் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ரூட் இந்த 4 குவார்டர்ல இருந்து நமக்கு தெரிய வருது. இதை வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்கிறோம். இங்க கிடைச்சிருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 62 ரூபா, ஃபேர் பிரைஸ் 72 ரூபா, current price 69, fair price current price ratio 0.94. இது நமக்கு அட்வான்டேஜா இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 3 ரூபா இருக்கு, அதோட ஆவரேஜ் 1 ரூபாவும். இபிஎஸ் ஓட டிடிஎம் 3.8 இருக்கு, அதோட ஆவரேஜ் 1 ரூபாயும் இருக்கு. அப்ப நமக்கு வந்து இந்த குவார்டருக்கு, அதாவது ஃபோர்த் குவார்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ங்கிறது 1 ரூபால இருக்கு. எக்ஸிட் ஆக போறது 0.8. ஆனா ரீசன்ட் குவார்டர், லேட்டஸ்ட் குவார்டர்ல இவங்க எடுத்தது 1.3 எடுத்திருக்கிறாங்க. அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் கம்மியா இருக்கு. ஒருவேளை அதை மேட்ச் பண்ற மாதிரியோ இல்ல கொஞ்சம் கூடவோ எடுக்கிற மாதிரி இருந்தது, ஏன்னா மார்ச் மாசத்துக்கு கொஞ்சம் கூடவே எடுக்கிறாங்கல்ல, ரெவன்யூ கூட எடுக்கிறாங்க அப்படிங்கிற பேட்டர்ன் வருது அப்படின்னா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து கொஞ்சம் கூட போகலாம். அந்த மாதிரியான சூழல் வந்ததுன்னா கொஞ்சம் ட்ரெண்ட் ரிவர்சல் கொஞ்சம் மேலே போயிட்டு ஒரு எதிர் கன்சாலிடேட் இல்லாட்டி மேலே போயிட்டு அப்புறம் ஜூன் மாசம் இவன் கம்மியா எடுக்கிறான், அந்த டயத்துல கொஞ்சம் கன்சாலிடேட் ஆயிட்டு மேலே வருதாங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். எப்படி ட்ரேட் ஆகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இப்போ வரைக்கும் இது கன்சாலிடேட் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இப்போ இவனுடைய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம், அதோட நெக்ஸ்ட் குவார்டருக்கான, அதாவது ஃபோர்த் கமிங் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இதெல்லாம் வச்சு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 104ல இருந்து 147.
இவன் 88க்கு கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 57 ரூபால இருந்து 36 ரூபா அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கு. அது பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள போனான். இப்போ வரைக்கும் நமக்கு பெரிஷ் ட்ரெண்ட்ல போயிருக்கிறானா அப்படின்னு சொன்னாக்க 57க்கு மேல இருக்கிறான், 90க்கு 88க்கு கீழே இருக்கிறான். இதை 90 வச்சுக்கோ, இது 60ன்னு வச்சுக்கோ. 30 ரூபா 15 ரூபான்னு நம்ம போட்டோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து அந்த ரேஞ்ச் வந்து நிற்கும். இப்போ அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனென்ஷியல் மெத்தட்ல கிடைச்சிருக்கக்கூடிய ஃபார்முலாவை தூக்கி நம்ம அதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சை தூக்கி நம்ம வந்து நேர சார்ட்ல வரைஞ்சிருக்கிறோம். சார்ட்ல நம்ம பிரைஸ் ரேஞ்ச் நம்ம எடுத்திருக்கிறது S2ல இருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். அதை ஃபுல்லாக ஓவர்வியூ பார்த்துருவோம். S2 44ல இருந்து 47, S2 S1க்கான மிட் பாயிண்ட் 65லேருந்து 69, S1 92லேருந்து 97, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ப்ரைஸ் ரேஞ்சு 126லேருந்து 132, பிரேக் பாயிண்டோடைய ப்ரைஸ் ரேஞ்சு 168லேருந்து 176, பிரேக் பாயிண்டோடைய டாப் லெவலோடைய ப்ரைஸ் ரேஞ்சு 218லேருந்து 227, R1 277லேருந்து 288. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பாட்டம் வரைக்கும், இது வந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் போயிட்டு சப்சிக்வெண்ட்டாக உடைக்க மாட்டாம S1ஐயும் உடைச்சு மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டான். இப்போ எய்தர் இந்த இடத்துல ட்ரெண்ட் ரிவர்ஸ் மார்ச் மாதம் குவார்டர் நல்லா வரும், இதே மாதிரியே டபுள் ஏற்கனவே நம்ம பார்த்த அந்த பேட்டர்ன் பிரகாரம் நல்லா வரும் அப்படின்னு சொன்னா இந்த ரீஜன்லேயே ஒரு கன்சாலிடேட் எடுத்துட்டு திருப்பி ஒரு ஸ்டெப் அப் மேலே பார்த்துச்சு அப்படின்னு சொன்னாக்க பிபி பாயிண்ட் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனா. இல்ல மார்ச் மாசத்துக்கு உண்டான இதுல பேட்டர்ன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க S2 வரைக்கும் கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்ல அது ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் S2 வரைக்கும் கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறமா மேலே ஏத்திக்கிறேன்னு சொல்லலாம். ஸோ இப்போ இதுதான் ரீஜனா இருக்கு. ஒரு ஸ்டெப் அப் மேலே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிபி வந்து 168லேருந்து 176, அதை உடச்சு அதிரி புதிரியா நல்லா மேலே போறாங்க அப்படின்னு சொன்னாக்க பிபி டாப்போ இல்லாட்டி R1ஓ போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.